நாட்டு மக்களுடன் தமது எண்ணங்களை பிரதமர் பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பானது. இது மனதின் குரல் நிகழ்ச்சியின் 125வது அத்தியாயமாகும். அப்போது பருவமழை காலத்தில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரிடர்களால் நாடு கடுமையான சோதனையை சந்தித்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி வருத்தம் தெரிவித்தார். நாட்டில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வீடுகள், வயல்கள், பாலங்கள் மற்றும் சாலைகள் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் மக்களின் வாழ்க்கை பெரும் சங்கடத்தில் சிக்கியிருப்பதாகவும் அப்போது அவர் குறிப்பிட்டார்.
பருவமழை காலத்தில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரிடர்களால் நாடு கடுமையான சோதனையை சந்தித்து வருவதாக பிரதமர் வருத்தம் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுடன் தமது எண்ணங்களை பிரதமர் நரேந்திர மோடி பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பானது. இது மனதின் குரல் நிகழ்ச்சியின் 125வது அத்தியாயமாகும். அப்போது நாட்டில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வீடுகள், வயல்கள், பாலங்கள் மற்றும் சாலைகள் அடித்துச் செல்லப்பட்டதால் மக்களின் வாழ்க்கை பெரும் சங்கடத்தில் சிக்கியிருப்பதாகவும் கூறினார். இந்த துயரமான நேரத்தில் தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்பு படையினர், பாதுகாப்பு படையினர், தன்னார்வ தொண்டர்கள், மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து இரவு பகலாக மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டதற்கு தன் இதயம் கனிந்த நன்றிகளை பிரதமர் மோடி தெரிவித்தார்.
मानसून के इस मौसम में प्राकृतिक आपदाएं देश की कसौटी कर रही हैं।
கடந்த சில வாரங்களில் நாம் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலநடுக்கம் ஆகியவற்றின் பெரும் தாண்டவத்தை பார்த்தோம்.
पिछले कुछ हफ्तों में हमने बाढ़ और भूस्खलन का बड़ा कहर देखा है।
சில இடங்களில் வீடுகள் பிடுங்கி எறியப்பட்டன.
कहीं घर उजड़ गए, कहीं खेत डूब गए, परिवार के परिवार उजड़ गए।
சில இடங்களில் வயல்கள் நீரில் மூழ்கின. பல குடும்பங்கள் நிர்கதியாக்கப்பட்டார்கள். நீரின் பெருவெள்ளத்தில் சில இடங்களில் பாலங்கள் அடித்துச் செல்லப்பட்டன.
पानी के तेज बहाव में कहीं पुल बह गए, सड़कें बह गई, लोगों का जीवन संकट में फंस गया।
சாலைகள் காணாமல் போயின. மக்களின் வாழ்க்கை பெரும் சங்கடத்தில் சிக்கியது. இந்த சங்கடங்கள் இந்தியர்கள் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது.
इन घटनाओं ने हर हिंदुस्तानी को दुखी किया।
தங்களுடைய உறவுகளை இழந்த குடும்பங்களின் துக்கம் நம் அனைவரின் துக்கம்.
जिन परिवारों ने अपने प्रियजन खोए, उनका दर्द हम सबका दर्द है।
எங்கெல்லாம் சங்கடங்கள் வந்தனவோ அங்கெல்லாம் மக்களை காப்பாற்ற நமது NDRF, SDRF, தேசிய பேரிடர் மேலாண்மை மற்றும் மாநில பேரிடர் மேலாண்மை மீட்பு வீரர்களும் பிற பாதுகாப்பு படையினரும் இரவு பகலாக பாடுபட்டார்கள்.
जहां भी संकट आया, वहां के लोगों को बचाने के लिए हमारे NDRF, SDRF के जवान, अन्य सुरक्षा बल, हर कोई दिन रात जुटे रहे।
வீரர்கள் தொழில்நுட்பத்தையும் துணை கொண்டார்கள்.
जवानों ने तकनीक का सहारा भी लिया है।
வெப்பஞ்சார் கேமராக்கள், உடனடியாக கண்டறியும் கருவிகள், மோப்ப நாய்கள் மற்றும் ட்ரோன்கள் கண்காணிப்பு போன்ற பல நவீன சாதனங்களின் உதவியோடு நிவாரணப் பணிகளில் வேகத்தை கூட்ட முழுமையான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன.
थर्मल कैमरे, लाइव डिटेक्टर, स्नीफर डॉग्स और ड्रोन सर्वेलेंस, ऐसे अनेक आधुनिक संसाधनों के सहारे राहत कार्य में तेजी लाने की भर। इस दौरान हेलीकॉप्टर से राहत सामग्री पहुंचाई गई, घायलों को एयरलिफ्ट किया गया।
இந்த சமயத்தில் ஹெலிகாப்டர்கள் மூலம் நிவாரணப் பொருட்கள் கொண்டு சேர்க்கப்பட்டன.
आपदा की घड़ी में सेना मददगार बनकर सामने आई।
காயமடைந்தவர்கள் வான்வழி கொண்டு செல்லப்பட்டார்கள்.